ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்திலேயே இருக்கிற ஒரு முக்கியமான கூற்று ஒன்பதுல குரு குரு உச்சம். நீங்க கூட நிறைய tamil சினிமா படத்துல வர காமெடி எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒன்பதில் உச்சம் பெற்ற ஒருவன் டெலிபோன் ஒயர் அருந்திருந்தாலும் பேசலாம், டெலிபோன் இல்லாமையும் பேசலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான அனுகூலமான நாட்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா எதா இருந்தாலுமே சரிங்க, சிக்ஸர் தான், செஞ்சுரி தான். உங்க வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், மக்களை சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி இருக்குங்க. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஷ்டலட்சுமி யோகம் வரும் அப்படின்னு சொல்லாங்க. அது என்ன அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோல நான் கண்டிப்பா சொல்றேன், நீங்க பாருங்க. இந்த வருஷத்துல நடைபெறும் அதி முக்கியமான கிரகங்களின் நகர்வுகள் உங்களுக்கு பக்க பலமாக இருக்க, நீங்க பெரிய அளவுல சாதிக்க ஆலங்காட்டு காளி மற்றும் பட்டீஸ்வரம் துர்கையை வணங்குவது நன்மை தருங்க. அதை பற்றின முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவுடைய கடைசியில பாத்துக்குங்க. மற்ற கடவுளை வணங்குறவங்க புதன் கிழமைகள்ல மனம் உருகி வேண்டி வர நீங்க கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்குங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்திலிருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. உண்மையாவே சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆங்கில புத்தாண்டு ரொம்பவே ஸ்பெஷல். காரணம் என்னன்னா அதி முக்கியமான நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இந்த வருடத்தின் மத்தியில, அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த மாசங்கள்ல நடக்குதுங்க. அது ரொம்பவே விசேஷம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவானின் கும்ப ராசியில இருந்த மீன ராசிக்கு இடம் பெயரும் நிகழ்வு நடக்குது. அடுத்தது மே மாசம் பதினான்காம் தேதி பாக்கியக்காரகன் தனக்காரகன் பணக்காரகன் புத்திரகாரகன் குரு பகவானின் பெயர்ச்சி. அவர் மிதுன ராசியில பதிமூணு மாசங்கள் சஞ்சாரம் செய்ய போறாரு. கூடவே மே மாசம் பதினெட்டாம் தேதி அசுர கிரகங்களில் போகக்காரகன் ராகு பகவான் மற்றும் ஞானகாரகன் கேது பகவான் ஆகியோர்களின் பெயர்ச்சி. இப்படி இந்த அதி முக்கியமான கிரகங்கள் உங்களை பாதுகாக்குதா, பலன்களை அள்ளி கொடுத்து பரவசப்படுத்துதா, பாதிக்குதா என்பதை பொறுத்துதான் இந்த புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு நான் தர போறேங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மே மாசங்கள்ல அதிமுக்கிய கிரகங்களின் நகர்வுகள் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனுடைய அடிப்படையில முதல் பாதியில சில ராசிகளும் அடுத்த பாதியில சில ராசிகளும் என்று நிறைய ராசிகள் நல்லா வாழ போற வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சும்மா வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு உங்களை சந்தோஷப்படுத்துறதுல எனக்கு எந்த பலனும் இல்ல. முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லா ராசிகளுக்குமே ரொம்ப முக்கியம். ஏகப்பட்ட மாற்றங்கள் இந்த வருஷம் நடக்க ஆரம்பிக்குங்க. குறிப்பா இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ போன இருபத்தி நாலு வருஷத்துல எவ்வளவு முன்னேற்றத்தை நீங்களே பார்த்திருப்பீங்க. டப்பு டப்புன்னு எல்லாமே மாறிடுச்சுங்க. அவ்வளவு ஸ்பீடா அறிவியல் முன்னேற்றத்தால, வாழ்வியல் மாற்றம் அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல நிறைய நன்மைகள் இருந்தாலும் எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்துல நாம வாழ்ந்த வாழ்க்கை வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமாங்க, அந்த காலகட்டத்துல மனிதர்களுக்கு பெருசா கமிட்மெண்ட் கிடையாது, சந்தோஷமா ஜாலியா நிம்மதியா இருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா தான் மூவ் ஆகும். அதை எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கும் வகையில இந்த வருடம் தொடங்கி அடுத்த ஏழு வருஷம் எல்லாமே மாறுங்க. பணத்தை தரும் குரு பகவானின் வீட்டுக்கு வேலை மற்றும் தொழிலை குறிக்கும் தொழில்காரகன் சனி பகவான் வராரு. கூடவே அறிவை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் வீட்டுக்கு பணக்காரகன் தனக்காரகன் குரு பகவான் வராரு. இது எப்படிப்பட்ட அமைப்பு தெரியுமாங்க? உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி டெக்னாலஜி மூலியமா ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சி உங்களுடைய வேலையை எப்படி திறம்பட முடிக்கலாம், அப்படி முடிக்கப்படும் வேலைக்கான வருமானத்தை எப்படி ஈட்டலாம் என்று பல விஷயங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு வழங்க போதுங்க. சீக்கிரமாவே சின்ன வயசுல இருக்கிறவங்க கூட பணம் சம்பாதிக்கும் தந்திரத்தை கத்துப்பாங்க, வெற்றி பெற்று சாதிச்சும் காட்டுவாங்க. திடீர் பணக்காரர்கள், திடீர் கோட்டீஸ்வரர்கள் ஏகப்பட்ட பேர் உருவாகிற காலகட்டம் இந்த ஏழு வருஷங்க. முக்கியமா அதுக்கான அடிக்கல் நாட்டுறதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்க கூட கடவுள் மேல நம்பிக்கை வச்சு வழிபட ஆரம்பிப்பாங்க, தெய்வீக சுற்றுலா செல்வாங்க. கடந்த ஆண்டு புத்தாண்டு பலன்களிலேயே நான் சொல்லியிருப்பேன், பேய் மழை பெய்யும், மழை மண் சரியும், நிலம் குலுங்கும், வறண்ட பாலைவனமும் மழையை பார்க்கும், உக்ரைன் போரை பற்றியும் அனைத்தும் எலக்ட்ரிக் மயமா மாறும் என்பதை பத்தியும் நான் சொல்லியிருப்பேன். பறக்கும் கார்களை பற்றியும் உணவும் வீட்டு உபயோக பொருட்களும் உங்க வீட்டுக்கே வரும் என்பதை பற்றி அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சொன்ன முதல் புத்தகம் நம்மளுடைய புத்தகம் தாங்க. நாங்க புத்தக வடிவத்துல நாற்பது வருஷத்துக்கு மேலாகவே ஜோதிட பலன்களை வழங்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய ஆராய்ச்சி நிலையத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். முக்கியமா இந்த வருஷத்துல இடம் பெயர்ந்து வேற இடத்துக்கு போறது, வேலை செய்யற இடத்துல இருந்து வேலை வேலைக்கு போறது, தொழில் செய்யறத விரிவுபடுத்துறது, புதுசு புதுசா தொழிலை ஸ்டார்ட் பண்றது, வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு, ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, நாடு விட்டு நாடு அப்படின்னு சொல்லிட்டு இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வருங்க. கலியன் பூங்குன்றனார் எப்படி சொல்லியிருக்காரு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூற்றிற்கேற்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய தொழில் அதிபர்களா இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தர்களா இருந்தாலும் சரி, இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் சரிங்க, உங்களுடைய சொந்த நாட்டுல சொந்த ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது பயக்கும். ஏன்னா இன்னும் சில வருடங்கள்ல, குறிப்பா அடுத்த ஏழு வருஷத்துல நமது நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. சரி, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போனாக்கா, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏகப்பட்ட மாற்றம் மற்றும் முன்னேற்றம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசியா இருக்க போதுங்க. காரணம், இந்த வருடத்தின் மே மாசத்துல நடக்க போற குரு பெயர்ச்சியில ஒன்பதுல குரு அப்படின்ற மாதிரி பன்னிரண்டு ராசிகள்லயே அதிகப்படியான லாபங்களையும் பாக்கியங்களையும் பண வரவையும் பெறக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த துலாம் ராசிங்க. குரு பகவான் மட்டும்தானா? கிடையாதுங்க. சனி பகவான இந்த காலகட்டத்துல அபரிவிதமான வளர்ச்சிய, தொழில் புரட்சிய, குடும்பத்துல மலர்ச்சியை ஏற்படுத்த போறார் அப்படின்னு சொல்லலாம். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்தே எந்தவித நற்பலன்களையும் பெறாத ஒரு ராசியும் துலாம் ராசி தான். சனி பகவானா இருக்கட்டும், குரு பகவானா இருக்கட்டும், ராகு மற்றும் கேது பகவான்களா இருக்கட்டும், யாராலையுமே உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய முடியல. ஆனா இந்த காலகட்டத்துல அதி முக்கியமான நான்கு கிரகங்கள் குரு பகவான், சனி பகவான், ராகு மற்றும் கேது பகவான் ஆகிய நான்கு பேரும் கூட்டணி அமைத்து உங்களுக்கு நல்லதை செய்ய போறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். முக்கியமா இந்த காலகட்டத்துல முடிஞ்சா ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ரங்கநாத பெருமாளை நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட திருப்பங்கள் பிறக்குங்க. முடிஞ்சா காளஹஸ்தி போயிட்டு வாங்க. ஏன்னா அங்கதான் சிவபெருமான் காற்று வடிவத்துல இருக்காரு. நீங்க ஒரு காற்று ராசி, காற்று தான் உங்களுடைய முதல் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட காற்று கிட்ட இருந்து காளஹஸ்தி போகும் பொழுது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்க முடியும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்க. அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வனதுர்கை, உங்க வீட்டுக்கு பக்கத்துல வனதுர்கை கோயில் எங்க இருக்கோ அங்க போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். எல்லாத்த விட ஹைலைட் உங்களுடைய குல தெய்வம், மூதாதையர் வழிபாடு, இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றம் தருங்க. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தாக்க கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் நலனா கொஞ்சம் நல்லா பாத்துக்குங்க. கட்டாயமாக கடந்த காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். இருந்தாலுமே இந்த சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், கண் எரிச்சல், மூட்டு வலி, சரும எரிச்சல், இந்த தோல் வியாதிகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதை தவிர பண புழக்கமா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றமா இருக்கட்டும், குடும்பத்துல சந்தோஷமா இருக்கட்டும், சொத்துக்களை வாங்குறதா இருக்கட்டும், நகை நட்டுகளை வாங்குறதா இருக்கட்டும், வண்டி வாகனங்களை வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே அட்டகாசமா இருக்குதுங்க. உங்களுடைய பிள்ளைகள் மாணவர்களாக இருக்கிறாங்க, படிக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கல்வியில நல்ல முன்னேற்றத்தை நீங்க பெறுவீங்க. உங்களுடைய மெமரி பவர், ஞாபக சக்தி திறனும் அதிகமா இருக்கும். திங்கிங் கெப்பாசிட்டியும் அதிகமா இருக்கும். புதுசு புதுசா நிறைய விஷயத்தை நீங்க யோசிப்பீங்க, நிறைய செய்வீங்க. அதெல்லாம் நீங்க படிக்கிற இடத்துலயும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் சரி, ஏதாவது ட்ரைனிங்ல இருக்கிறீங்களாலும் சரி சாதிப்பீங்க. குடும்பத்துல கணவன் மனைவியா இருக்கட்டும், காதலர்களா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். நீங்க பெரிய ஆளா, நாங்க பெரிய ஆளா அப்படின்னு பாக்குறது, நான் சொல்றதா சட்டம்னு சொல்றது, யாரு ரெண்டு பேர்ல அந்த டாமினேட் பண்றது, கண்ட்ரோல்ல எடுக்கிறது அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு கிளியருக்கு வந்துருங்க. யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுப்பீங்க. இதுதான் வாழ்க்கை அப்படின்றத நீங்க நல்லாவே தெரிஞ்சுப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ள அந்த லவ், அந்த ரொமான்ஸ், அந்யோன்யம் அதிகரிக்கும். எலியும் பூனையுமாக சண்டை போட்டு கொண்டிருந்த உங்களுடைய திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இப்போ பூவும் நாரும் போல சேர்ந்தே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்தே தீருங்க. அதுதாங்க விதி. ஆமாங்க, கோல்சாரங்களின் அடிப்படையில பாக்கியக்காரகன், திருமணக்காரகன், புத்திரக்காரகன், பணக்காரகன் குரு பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது வேற லெவல் நட்பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்திலேயே இருக்கிற ஒரு முக்கியமான கூற்று ஒன்பதுல குரு, குரு உச்சம். நீங்க கூட நிறைய tamil சினிமா படத்துல வர காமெடி எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒன்பதில் உச்சம் பெற்ற ஒருவன் டெலிபோன் ஒயர் அருந்திருந்தாலும் பேசலாம், டெலிபோன் இல்லாமையும் பேசலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான அனுகூலமான நாட்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா எதா இருந்தாலுமே சரிங்க, சிக்ஸர் தான், செஞ்சுரி தான். உங்க வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், மக்களை சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி இருக்குங்க. திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் எல்லாமே நீங்கும். முக்கியமா சொல்ல போனாக்க இந்த வருஷத்துல உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும் அளவிற்கு குரு பகவானுடைய பார்வை, அவருடைய சஞ்சாரம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய ஸ்தான பலமா இருக்கட்டும், பார்வை பலமா இருக்கட்டும், துலாம் ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா இருக்கு. முக்கியமா துலாம் ராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரே இடத்துல இருக்கிறது பிடிக்காது. புதுசா ஏதாவது வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அதற்கேற்ற சப்போர்ட்டை குரு பகவானும் சரி, வாஸ்து புருஷனும் சரி, செவ்வாய் பகவானும் சரி உங்களுக்கு அட்டகாசமா அளிக்க போறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இல்ல ஏற்கனவே கட்டி இருக்கிற வீட்டை புதுப்பிப்பீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, ரெனோவேட் பண்ணுவீங்க. ஒரு சிலர் புதுசாவே வீடு கட்டுவீங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த விழால வீடு வாங்குறது, அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க. வீடு மாற்றம், இட மாற்றம், ஊர் மாற்றம், ஒரு சிலர் நாடே மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இடப்பெயர்ச்சி கட்டாயமா உங்களுக்கு நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வேலை நிமித்தமா வெளிநாட்டுக்கு போலாம், ஒரு சிலர் படிக்கிறதுக்காக வெளிநாட்டு போலாம், ஒரு சிலர் வெளிநாட்டுல போயிட்டு ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வர மாற்றத்தை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தொழிலோ சரி, வேலையோ சரி, புதிய விஷயங்களை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, புகுத்துறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே உங்களுடைய உடல் நலனை பத்தி சொல்லியிருப்பேன். உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல் நலன்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அவசியம்ங்க. அதுக்காக பயப்படுற மாதிரி எதுவுமே இல்ல. சின்னதா காய்ச்சல் வந்தாலும் சரி, சின்னதா உடல்நிலை கோளாறுகள் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, உடனே டாக்டரை பார்த்து மருந்து மாத்திரையை வாங்கி கொடுத்து அவங்களை நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். அதை விட்டுட்டு நீங்களே மெடிக்கல் ஷாப் போயிட்டு மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுக்கறதெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது. முக்கியமா துலாம் ராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுவரைக்கும் நண்பர்கள் வட்டாரத்துல, உறவினர்கள் வட்டாரத்துல, சொந்த குடும்பத்திலேயே கூட சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்திருக்கலாம். எதுக்குன்னே தெரியாம நீண்ட நாட்களாக பேசாம இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மறையுங்க, மாறுங்க. ஒரு மிக சிறந்த புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அனைவரிடமும் விட்டு கொடுத்து போவீங்க, அன்பா பாசமா பழகுவீங்க. இது உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, போனதை புளியூட்டு அழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு அஞ்சு பைசாக்கு பிரயோஜனமே இல்லாத ஒரு வார்த்தையை வச்சு பேசி பேசியே பிரச்சனையை பெருசாக்கிடுவாங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறும். டெஃபினட்டா இல்லறம் நல்லறமா மாறும். குடும்பத்துல குதூகலம் ஏற்படும். அனைவரிடமும் இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல பச்சை காய்கறிகளை உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது பசுமாடு இருக்கு அப்படின்னாக்கா புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகள்ல தானமாக கொடுத்து வர உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்க. முக்கியமா உங்களுடைய வேலையில, உங்களுடைய தொழில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த வம்பு வழக்குகள், எதிரிகள், போட்டிகள், தொல்லைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாம காணாம போகுங்க. அது எல்லாத்தையுமே அடிச்சு துவைச்சு துவம்சம் பண்றதுக்காகவே சனி பகவான் ஆறாவது இடத்துக்கு வராரு. சனி பகவான் ஆறு அப்படின்னாக்கா அல்டிமேட்டான அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் ஏற்பட போற முன்னேற்றம் அசுரத்தனமா இருக்குங்க. நீங்க உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்க அப்படின்னாக்கா விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றியை அதிமுக்கிய கிரகங்கள் உங்களுக்கு தர போறாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். பிரச்சனை கொடுத்தவர்கள் எல்லாருமே இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுவாங்க. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றி பாதையா அமையும். இந்த வருட முடிவுல நீங்களே சொல்லிக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு படியும் நானா செதுக்குனது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லிக்கிற அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பதிக்குங்க. நீண்ட நாட்களாக வந்த கெட்ட கனவுகள் இந்த காலகட்டத்தில் விலகும். மனதில் இருந்த பயம் எல்லாமே காணாம போகும். தெளிவான சிந்தனையுடன் அனைத்தையும் நீங்க வாழ்க்கையில எதிர்கொள்வீங்க. வெற்றினா என்ன, வாழ்க்கைனா என்ன, வருமானம்னா என்ன, உறவுகள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புரிஞ்சுக்கிற ஒரு வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு அமையுங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னாக்கா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ட்ரை பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருஷத்துல வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ட்ரை பண்ணுங்க. எந்தெந்த அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பிங்க. எக்ஸாம் எழுதணுமோ ப்ரிப்பேர் பண்ணுங்க, எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு இல்லாம வேற யாருக்குங்க கவர்மெண்ட் எக்ஸாம் கட்டாயமா கிடைக்கும். தூள் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போன நினைச்சீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க. பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க. வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.